சரிம்மா, நீ வீட்டுக்கு போ.
நீங்கள் வரலையா?
இல்லைம்மா, எனக்கு அட்மிஷன் ஒர்க்லாம் இருக்கு, அதெல்லாம் என்ட்ரி பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கு, அதனால நான் கிளம்புறேன்.
ஆ சரிப்பா.
மட்டும் கேட்டால் நான் வரதுக்கு 7 மணி 7:30 ஆயிரும்னு சொல்லிடு.
ஆ சரிங்கப்பா.
சரி, வரேன்.
அம்மா, அம்மா.
கவ்யா வந்துட்டியா? இந்தாம்மா தண்ணி. ஏய் என்னடி தண்ணியை கொடுத்தா இங்கிட்டு பாக்குற இங்கிட்டு பாக்குற இங்கிட்டு பாக்குற இங்கிட்டு பாக்குற என்ன?
இல்லை, ஒரு காலத்தில் நான் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்தேன்னா தண்ணின்னு போய் தவிச்ச வாய்க்கு கேட்டால் கூட மோந்து குடி, கையுங்கால நல்லா தானே இருக்குன்னு கேட்பேன். ஆனால் இன்னைக்கு மட்டும் என்னம்மா வேலைக்கு போயிட்டு வரேனோனையும் தண்ணியை தூக்கிக்கிட்டு ஓடி வர.
பாவம் புள்ள வேலைக்கு போயிட்டு களைச்சு போய் வந்திருப்பாளே, சரி தண்ணியை மோந்து கொடுப்போம்னு தண்ணியை மோந்து கொடுத்தா ஓவரா தான் பண்ணிக்கிட்டு திரியிற. வேணும்னா குடி, இல்லையா போய் பட்னியா கடைன்னு போயிருவேன்.
என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது.
ஆமா ஆமா, மர்மமா கிழிக்குது. இந்த தண்ணியை குடி.
இந்த வீட்ல எல்லாம் வேலை வெட்டிக்கு போனாதான் மதிப்பு, இல்லைன்னா மதிப்பு மசால் வடையாத்தான் இருக்குது.
ஐயோ, ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு நீ பீத்திர பீத்த அம்மாடி அம்மா தாங்களடி. 10,000 ரூபாய் வேலைக்கும் போகும்போதே இந்த சீனை விட்டுக்கிட்டு திரியிற, இன்னும் 20,000 30,000 40,000 எல்லாம் வாங்கின அம்மாடி அம்மா என்னைய ஒரு வழி ஆக்கிருவடி.
ஒரு காலத்துல இல்லை ஒரு கால் நானும் 30,000 40,000 சம்பாதிப்பேன், அப்ப பாத்துக்கிறேன்.
சரி சரி, எங்க நீ மட்டும் தான் வந்திருக்க, உங்க அப்பா எங்க?
அப்பாவுக்கு அட்மிஷன் ஒர்க் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்பா கிளம்பிட்டாருமா, 7:30க்கு தான் வருவாராம்.
காலேஜே லீவு, லீவு நேரத்தில் கூட வீட்டில் இருக்க மாட்டாரு. சாயங்காலம் கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன், உடனே அங்கே போய் உட்காந்துக்கிட்டாரு.
அம்மா காலேஜ்னா சும்மாவா? ஒரு நிமிஷம் கூட உக்காரத்துக்கு நேரம் இல்லை தெரியுமா, பெண்டு நிமித்துறாங்க.
இப்போ தெரியுதா வேலைக்கு போகிறது எவ்வளோ கஷ்டம்னு?
போமாங்கிட்டு ஒரு நிமிஷம் கூட உட்கார விட மாட்டேங்கிறாங்கம்மா. இதை பண்ணு அதை பண்ணு, காவியா இங்கே வா, காவியா இதை பண்ணு, காவியா இங்கே போ. அம்மாடி அம்மா மேலையும் கீழே மேலையும் கீழே ஏறி ஏறி ஒரு வழி ஆயிட்டேம்மா.
அப்படிதாம்மா இருக்கும், போக போக அதெல்லாம் செட் ஆகிடும். சரியா?
என்னத்தான் ஆகுது போ. பசிக்குதுமா, ஏதோ செஞ்சு வச்சிருக்கியா திங்கிறதுக்கு?
உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி மேகி செஞ்சு வச்சிருக்கேன்.
மேகி. ஒரு காலத்துல கேட்டா கூட நீ வாங்கி கொடுக்க மாட்டம்மா, இன்னைக்கு கேட்காமையே மேகி செஞ்சு வச்சிருக்க. வேலைக்கு போனா இப்படி ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அப்பயே வேலை வெட்டிக்கு போயிருப்பேன்.
ஆமா ஆமா, வேலை வெட்டிக்கு போய் கிழிச்சா. ஒரு வருஷமா கம்பெனி கம்பெனியா ஏறி இறங்கி ஏறி இறங்கி கடைசியில உங்க அப்பன் காலில் விழுந்து ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருச்சு. இப்பதான் பேசுறான்.
நம்ம தலையெழுத்து இப்படி இருந்தா யாரால மாற்ற முடியும்? நம்மளும் எல்லா கம்பெனிக்கும் ஏறியும் தான் இறங்கணும். ஒருத்த வேலை கொடுக்கலையே.
ஆத்தாடி ஆத்தா, வேலைக்கு போகலன்னா கீழே உட்காந்து சாப்பிடுனுவ. இன்னைக்கு வேலைக்கு போகவும் சேரில் உக்காந்த இடத்துக்கே சாப்பாடு வருது.
லூசுமாய் பேசாம சாப்பிட்றி.
ம்.
சரி, உன் அண்ணங்காரன் என்ன gift கொடுத்தேன்?
gift கொடுத்தானே? அவன் எனக்கு ஆப்பு வேணா கொடுப்பான், கிஃப்டெல்லாம் கொடுக்க மாட்டான்.
ஏ சும்மா விளையாடாதடி. என் கண்ணு முன்னாடி தான் தங்கச்சிக்கு ஒரு gift வாங்கி வச்சிருக்கேன், கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். காலையில நீ நேரமா போயிட்ட, அதனால காலேஜில் போய் கொடுத்துட்டு வாடான்னு. அவனும் சரி நான் கொடுக்க போறேன்னு சொன்னான்.
அம்மா சும்மா அவன் சொல்லியிருப்பாம்மா, அவனுக்கு கிஃப்ட்டும் கொடுக்கல, ஒரு வெங்காயமும் கொடுக்கல.
ஏ சொன்னேன்ற அப்புறம் பொய் சொல்றேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அம்மா அவன் என்கிட்ட ஒன்றும் கொடுக்கலம்மா, நீ வேறம்மா.
கொடுக்கலையா? கொடுக்குறேன்னு சொன்னா கொடுக்காம இவன் எங்கிட்டு போயிருப்பான்? ஒருவேளை வேலைக்கு எதுவும் போயிருப்பானோ? சரி வீட்டுக்கு வந்தோடனே கொடுக்கலான்னு நினச்சிருப்பானோ என்னவோ. சரி எப்படின்னு பார்ப்போம்.
வாங்க வண்டியில ஏறுங்க.
மா அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, ஆட்டோவில் எதுவும் போய்க்கலாம், இல்லைன்னா பஸ்ஸில் எதுவும் போய்க்கலாமா. தம்பி காலையிலேருந்து நீங்கள் எவ்வளவோ உதவி செஞ்சிட்டீங்கப்பா, அதுவே ரொம்ப சந்தோஷம்யா. நாங்கள் ஆட்டோ எதுவும் பிடிச்சி போய்க்கிறோம், நீங்கள் போங்கப்பா.
நானும் வீட்டுக்கு தான் போறேன், நீங்களும் வீட்டுக்கு தானே போறீங்க. நான் அப்படியே வீட்டில் விட்டுறேன்.
மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லுமா, ஆட்டோ பிடிச்சி போய்க்கலாம்.
ஏன் பைக்ல வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பைக்கில் எல்லாம் என்னால் உட்கார முடியாதுன்னு சொல்லுமா. ஐயப்பா பைக்கில் எல்லாம் உட்கார முடியலையா, அதுவும் குளுக்கோஸ் ஏற்றின உடம்பு, அது ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கும். ஆட்டோவாக இருந்துச்சுன்னா நாங்கள் அப்படியே கொஞ்சம் தூங்கிட்டே வந்துடுவா. அதான் நாங்கள் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறோய்யா, நீ போ.
சரி இருங்க, அப்போ ஆட்டோ கூட்டிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்மளே பார்த்துக்கிறோம்னு சொல்லுமா.
எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லைங்க, ஆட்டோ கூட்டிட்டு வரேன்.
ஏம்மா வண்டியிலே போயிருந்திருக்கலாம், அதான் உட்கார முடியும்லம்மா. மா புரிஞ்சுக்கோமா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, அதனால தான் சொல்கிறேன் ஆட்டோலே போயிடலாம். சரி சரி சரி, 250 ரூபா காசு கொடுக்க உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா சொல்லுமா, நான் கொடுத்துக்கிறேன். ஏன்டி இப்படி எது தெரிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் போறோம்னு சொல்லியாச்சுல, விடு. நான் என்ன கல்லா மண்ணா உயிர்தானடா, ஏன் இந்த காதல் சோகம் நீ சொல்லடா.
சரோசா, எம்மாடி சரோசா, வித்யா எங்கிட்டு போனாங்க? ஆளையே காணோம். எங்க போனாங்கன்னே தெரியலையே. மாடுங்கெல்லாம் கத்திக்கிட்டு கிடக்குதுங்க. கட்டாந்தரையெல்லாம் கூட்டாம கிடக்குது, எல்லாம் தின்னுபிட்டு அப்படி அப்படி எல்லாம் கிடக்குது. இது ரெண்டு பேரும் எங்கிட்டு போனாங்க? இதெல்லாம் சுத்தம் பண்ணாம வைக்காம. பாலும் கறக்கல போல இருக்குது, மடியெல்லாம் நிறம் இதா இருக்கே. சரி முதல்ல கூட்டி விட்டுவிட்டு மாட்டுக்கு பாலை கறந்து விடுவோம். ரெண்டு பேரும் சொல்லாம கொள்ளாம எங்கிட்டு போனாங்க? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் மாட்டேங்கிறாங்க.
வாங்க, ஆட்டோ வந்துருச்சு.
ரொம்ப நன்றிப்பா.
இதில் என்ன இருக்குது, வாங்க வந்து இது ஏறிக்கோங்க.
சரிப்பா தம்பி, பார்த்து பத்திரமா வந்துருங்க, நாங்கள் முன்ன போகிறோம்.
ஆ சரிங்க ஆண்டி. ஆண்டி, நான் காலையிலேருந்து இங்கே எதுக்கு இருந்ததை அம்மாட்ட யார்ட்டையும் எதுவும் சொல்லிடாதீங்க.
ஏன்பா காலையிலேருந்து இங்கே இருந்தது தெரிஞ்சால் வீட்டில் எதுவும் சண்டை போடுவாங்களா?
சண்டைன்னு இல்லை, எதுவும் நினச்சிக்குவாங்க. நீங்கள் எதுவும் சொல்லிடாதீங்க.
ஆ சரிப்பா. இந்த விஷயத்தையே யார்கிட்டையும் சொல்லிடாதேன்னு சொல்கிறேன். நீ எப்படி இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்க பொண்ணை உன் வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணுவ? சரிப்பா, என் பையனாக இருந்தால் கூட இப்படி வந்து நிற்பானா என்னன்னு தெரியல. இந்த இவ்வளோ ஆஸ்பத்திரிக்கு காசு கட்டி மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்து பழமெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க. நல்லா இருக்கணும்ப்பா, நீ நல்லா இருப்ப.
இருக்கட்டும் ஆண்டி.
ஆ கிளம்புவோம்மா. சரிப்பா, அவளுக்கு உடம்பு ஒரு மாதிரி இருக்கும் போல இருக்கு, நாங்கள் வாரோம்.
ஆ சரிங்க ஆண்டி. ஏன்னு தெரியல வித்யா, என்னை மட்டும் உனக்கு ஏன் பிடிக்க மாட்டேங்குதுன்னே தெரியல. உண்மையாக தான் நானும் இருக்கேன். ஓகே, என்னைக்காவது இருந்தாலும் உனக்காக நான் காத்துட்ருப்பேன். அது எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரி, என் மனசு என்னைக்கும் மாறாது வித்யா. என் அன்பு கண்டிப்பாக உன்னைய மாற்றும். முதல்ல வேணா நீ தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் இந்த தடவை உனக்கு எதுவும் ஆகாமல் நான் பார்த்துப்பேன்.
இந்தாம்மா கை கழுவிக்க தட்டலையே.
என்னங்கடா நடக்குது? வேலைக்கு ஒரு நாள் போயிட்டு வந்த உடனேயுமே மரியாதை இப்படி வாழுதே. தட்டுலயே கை கழுவுனது. ஒரு காலத்துல தட்டுல கை கழுவுனா எங்க அம்மா என்ன கத்து கத்தும், வெளியே போய் கை கழுவு, தட்டை நல்லா கழுவி வையணும். இன்னைக்கு நான் கழுவிக்கிறேன், கையை மட்டும் கழுவுன்னு சொல்லுதே. ஐயோ, இதெல்லாம் நம்பலாமா நம்ப வேணாமான்னு தெரியலையே. மனசுல ரெக்க கட்டி பறக்குதே.
சரி கையை கழுவு.
ஓய் அத்தான்,
அத்தானா? என்ன ஜானகி?
இனிமே எல்லாம் அப்படித்தான்.
இனிமே எல்லாம் அப்படிதானா? என்ன ஜானகி புதுசா?
ஏன் அத்தான் கூப்பிடுறது பிடிக்கலையா அத்தான்?
பிடிக்கலன்னு யாராவது சொல்லுவாங்களா? ரொம்ப பிடிச்சிருக்கு தான்.
சரி அத்தான், திருவிழா நேரத்தில் கூட வேலை தான் பார்த்துட்டு இருக்கணுமா? ஆ, வீட்டில் இருக்கலாம்ல ஒரு நாளாவது.
ராத்திரிக்கு தான் பூ மிதிக்கிறாங்க. வீட்டுல இருந்து என்ன பண்றேன்? தோட்டத்துல வந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஆமாம், வருஷம் 365 நாளும் இப்படியே தான் வயலே கழியேன்னு கிடக்குறீங்க. திருவிழா நேரத்துலையாவது பொண்டாட்டி எங்கிட்டாவது வெளியே கூட்டிகிட்டு போயிடுவோம், பொண்டாட்டிக்கு பிடிச்சதை வாங்கி கொடுப்போம். இந்த பொம்மை கடையெல்லாம் போட்டிருக்காங்க, போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வருவோம். ஏதாவது ஒன்று இருக்குது.
சின்ன பிள்ளையா பொம்மை கடைக்கு போறதுக்கு?
இங்கே பாருங்க அத்தான், எத்தனை வயசானாலும் பொண்ணுங்க என்றைக்கும் குழந்த தான். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது.
அவ்வளவுதானே? இப்பே இரு, ஒரு குழியில போட்டு சட்டையை பேண்டையை மாத்திக்கிட்டு ஓடியாடுறேன். போய் பொம்மை கடை என்ன, பொம்மை கடையிலேயே வாங்கிட்டு வந்துருவோம்.
ஆத்தி, அந்த அளவுக்குலாம் இல்லை, சும்மா சுற்றி பார்த்துட்டு வரலான்னு தோணுச்சு அதான்.
என் பொண்டாட்டி ஆசைப்பட்டு கேட்டு இல்லைன்னு சொல்லிடுவேனா நானு? தான் உடனே வாரேன்.
இவர் கூட வெளியே போகணும்னு ஆசையாக இருக்குது. வீட்டில் வச்சு பேசலான்னு பார்த்தா என் மாமியார் கிளவி வேற கண்கொத்தி பாம்பு மாதிரி என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்படி இல்லையா காதை வேற அவ்வளோ தூரத்துக்கு நீட்டிக்கிட்டு என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. அதுக்கிட்டே எல்லாம் தப்பிச்சு ஏதாவது ஒன்று பேசுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் என் பையனை நீதாம்மா பார்த்துக்கணும் அப்படி இப்படின்றாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் புருஷனும் பொண்டாட்டி ஒன்றா இருந்து சிரித்து பேசிட்டா போதும். எங்கேருந்து தான் இவங்களுக்கு வரும்னு தெரியல அந்த கோபம். என்ன இதை போட்டுட்டு வர்றீங்க? டிஷர்ட் எடுத்து கொடுத்தல அதெல்லாம் போட்டு வரலாம்ல.
அவசரத்துக்கு நான் என்ன போய் டீ சட்டை நான் என்ன இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்? செய்யறது விவசாயம். இந்த மாதிரி சட்டை துணியை போட்டா தான் கொஞ்சம் அப்படியே காத்தோட்டமா இருக்கும்.
ம், சரி சரி வாங்க.
சரி வா போலாம்.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம். ஏம்மா எனக்கு கவுச்சி சாப்பிடணும் போல இருக்குமா. கவுச்சி சாப்பிடணுமா? எம்மாடி ஊர்ல காப்பு கட்டி இருக்கு, உனக்கே தெரியும். காப்பு தடையில இருக்கும்போது அதெல்லாம் சாப்பிட முடியாதுமா, அதெல்லாம் சாப்பிடவே முடியாது. என்னன்னே தெரியலம்மா, ஏதாவது காரமாக சாப்பிடணும் போல இருக்கு.
இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் புள்ள ஆசைப்பட்டு கேட்டா உடனே அதெல்லாம் வாங்கி கொடுத்துடணும். இப்ப என்ன பண்றது?
இந்த மாதிரி நேரத்தில் வாங்கி கொடுக்கணும் தான். அதுக்குன்னு கறியை வாங்கி சமைச்சா அது சாமி குத்தமாயிடும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இது மீல் மேக்கர் எதுவும் வாங்கிட்டு வாங்க. பஜ்ஜி போண்டா எதுவும் போட்டு தரவாமா? மீல் மேக்கரில் அப்படியே கறி மாதிரி பரட்டி தரவா? சரிம்மா. கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருக்கணும்மா. எது சாப்பிட்டாலும் நாக்கு செத்த மாதிரியே இருக்குது, ஒரு உப்பு காரம் இல்லாத மாதிரியே இருக்குது. சரிம்மா, அப்போ அந்த மாதிரி சமைச்சு கொடுத்துருவோம். ஏங்க நல்லெண்ணெய் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் மீல் மேக்கர் வாங்கிக்கோங்க. அப்புறம் பஜ்ஜி மாவு எது இருந்துச்சுன்னா பஜ்ஜிக்கு வாழைக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆயில்லாம் இருக்கா?
ஆயிலு அது ஒரு லிட்டர் வாங்கிட்டு வாங்க. நல்லெண்ணெய் வாங்கிட்டு வாங்க. இந்த எண்ணெயெல்லாம் வேண்டாம்.
சரி, காசு?
ஏங்க முந்தா நேற்று தானே 300 ரூபா கொடுத்தேன், எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டீங்களா அதுக்குள்ள?
ஏமா வெளியே கிளியே போறோம், நாலு பேரை பாக்குறோம் வைக்கிறோம், திருவிழா நேரம், ஒரு காப்பி தண்ணி எதுவும் வாங்கி கொடுப்போம். நம்ம அவங்க கையை எதிர்பார்க்க முடியுமா? நம்ம கையில இருந்து கொடுக்கணும்ல.
இங்க பாருங்க, ஊர்ல இருந்து கொண்டு வந்த காசெல்லாம் கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஊருக்கு போகும்போது கையில காசு கூட இருக்காது. செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, அங்க செலவு பண்றேன் இங்க செலவு பண்றேன்னு.
சரி சரி, சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காத.
சரி விடுமா, நான் கூட உள்ள காசு இருக்கு தாரேன். அட உனக்கு செலவு பண்றதுக்கு சொல்லலடி, ஊரானுக்கு செலவு பண்ணி நாளை பின்ன நம்மள என்ன வந்து பார்க்கவா போறாங்க, அதை சொன்னேன். விடுமா விடுமா, நான் தான் உள்ள இருக்குது உண்டியல்ல வச்சிருக்கேன் தாரேன். ஆமா ஆமா, உண்டியலுக்கு காசு எடுக்கிறாளாம். இரு தாங்க, இதுல 500 ரூபா இருக்கு, வாங்கிட்டு வாங்க.
மீதி இன்னும் எவ்வளவு இருக்கு?
இன்னும் ஊர்லேருந்து வரும்போது ஒரு 15,000 பக்கம் கொண்டு வந்தோம். அது இதுன்னு எல்லாம் செலவு பண்ணிட்டு இப்போ என்ன ஒரு 8,000 என்னமோ இருக்குது. இந்த 500 ரூபா செலவு பண்ணியாச்சுன்னா இன்னும் 7,500 ரூபா இருக்கும்.
சரி போய் நான் வாங்கிட்டு வரேன். வேற எதுவும் வேணுமாமா உனக்கு?
வேறு எதுவும் வேணும்னா சொல்லு, அப்பா வரும்போது வாங்கிட்டு வரட்டும். பா ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்குப்பா. சரி ஒரு ஐஸ் ஒன்று வாங்கிட்டு இதை வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி.
இந்த மாதிரி நேரத்தில் எது வேணும்னாலும் வாயை திறந்து கேளு, சரியா?
அது வேண்டாம் இது வேணாம்னு சொல்லக்கூடாது. இந்த மாதிரி நேரத்தில் நல்லா வல்லு வதக்குன்னு சாப்பிட்டுக்கணும். அப்பதான் இதெல்லாம் உடம்புக்கு சத்து. ஆ சரிம்மா. அட ஒரு விஷயம் சொல்ல வந்துட்டேன். ஏன் ஏங்க
என்ன ராசமா?
நான் வரும்போது மரநெல்லிக்காய் வாங்கிட்டு வாங்க.
மரநெல்லிக்காயா?
ஆமாங்க, மாசமா இருக்க பிள்ளைங்க காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்றுன்னு ரெண்டு தினமும் சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தைக்கு ரொம்ப ஆரோக்கியம். அதை வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி, வாங்கிட்டு வரேன்.
இங்கே பாரு, புருஷங்கையே எதிர்பார்க்க கூடாதுமா. கையில் காசு நம்மளும் 15 வச்சுக்கணும். சும்மா உண்டியலை போட்டு உண்டியலை போட்டு எடுத்துக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. எனக்கும் பாரு வயசு எத்தனை ஆகி போச்சு, 60 வயசுலையும் இன்னமும் சுருக்கு பையில காசை வச்சுக்கிட்டு இருக்கேன். அது அல்ல அவசரத்துக்கு நம்ம அவங்க கையை எதிர்பார்க்க முடியாது. அதனால தான். ஆ சரிம்மா. உங்கள் அப்பா கிட்ட போய் சொன்னேன். ஏன்னா இருக்கிற காசெல்லாம் அழிச்சு போடுவார். போகும்போது உங்கள் கையிலையும் காசு கொடுத்துட்டு போகிறேன் சரியா? இன்னும் 10,000 ரூபா வச்சுருக்கேன். ஆ நம்ம எங்கிட்டாவது போகும்போதும் வரும்போதும் காசு போட்டு கொண்டு வந்தோம்னாலும் அவங்கக்கிட்ட என்ன சொல்லணும், இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ செலவாயிடுச்சுன்னு சொன்னா தான் அவங்க அந்த வட்டத்துக்குள்ளே யோசிப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்க தட்டா புட்டாலன்னு செலவு பண்ணிடுவாங்க. ஆம்பளைங்கனாலே அப்படித்தான். 4 பேரை பார்த்தா காசு நான் இன்னைக்கு வேணும் நாளைக்கு வேணும்லாம் யோசிக்க மாட்டாங்க. மொத்தத்தையும் செலவு பண்ணிவிட்டு கடைசியில் நம்மளை போட்டு உருட்டுவாங்க. இதை எடுத்து வச்சிருக்க மாட்டியா வச்சிருக்க மாட்டியா அப்படி இப்படின்னு. இது என்னதுடி செவுத்துல அடிச்ச பால் கணக்கா அடிச்சு திருப்பி திருப்பி இங்கேயே தான் வருது. எத்தனை தடவை தான் நம்மளும் பேசி தொலைகிறது. விடுமா விடு. திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழையிறது மாதிரி நுழைஞ்சு போறத பாத்தியா? விடுமா, இருந்துட்டு போறான். மா வயிறு வேற வலிக்கிற மாதிரி இருக்கு, வெளியே போயிட்டு வருவோமா? ஏடி இவன் களவாணி பையன்டி, இவன் வந்திருக்கும் போது தான் நம்ம வெளியே போகணும். அம்மா இந்த வீட்டில் என்ன நகை நட்டு பணம்னு ஏதாவது சேர்த்தா வச்சிருக்கோம்? ஒன்றும் இல்லைம்மா, எடுத்துட்டு போறதுன்னா என்ன, அங்கே இருக்கிற ஏதாவது போட்டோ கிட்ட திருடிட்டு போனாதான் உண்டு. சரி வா போயிட்டு வருவோம். பார்த்து வாமா, பார்த்து வா.
என்னம்மா ரெண்டு பேரும் எங்க போனீங்க? நானும் போனை அடிச்சு அடிச்சு பாக்குறேன், போனே எடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஃபோன் அடிச்சிங்களா? ஃபோனு சைலண்ட் இல்லை கடந்துச்சா என்னமோ தெரியலங்க. நாங்கள் போனே பார்க்கலையே.
எங்கிட்ட போயிட்டு வந்தீங்க? பாலும் கறக்கல, கட்டாந்தரைய கூட்டல, எல்லாம் போட்டது போட்டபடியே கிடந்துச்சு. சரி அதான் சரி பாலையாவது கறந்து கொண்டு போய் ஊத்திட்டு வருவோம்னு சொல்லி சொசைட்டில ஊத்திட்டு வந்தேன் இப்பதான்.
பாலை ஊற்றிட்டீங்களா? நான் கூட அதான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், எத்தனை மணிக்கு வாரீங்களோ இல்லை நம்ம எத்தனை மணிக்கு போகிறதோ, பாலை வேற கறக்கணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்தேன்.
எங்கிட்ட போயிட்டு வந்தீங்க ரெண்டு பேரும்?
நீங்கள் பாட்டு காலையில் வேலைக்குன்னு போயிட்டீங்க. இவளுக்கு தான் உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு, காய்ச்சல் அனலாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போவோன்னு சொல்லி ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் ஊசியை போட்டு குளுக்கோஸ் ஏற்றி உடம்பு இப்போ கொஞ்சம் காய்ச்சல் குறைஞ்சோன்னே தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். அதுவும் இல்லாமல் திருவிழா நேரத்தில் வெளியில் தங்கக்கூடாது, எல்லாம் தாண்டி போனால் அது வேறு ஏதாவது ஒரு சாமிக்கு தாய் போச்சுன்னா என்ன பண்ணுறது? அதான் கூட்டிக்கிட்டு வந்து ராத்திரிக்கு எதுவும் காய்ச்சல் எதுவும் அதிகமானுச்சுன்னா அப்புறம் எதுவும் கூட்டிகிட்டு வாங்க பார்ப்போம். நாங்கள்
ஷோ என்னம்மா நீ, ஏமா காய்ச்சல் திடீர்னு வந்துச்சுன்னு தெரியலையே.
வெயிலுங்க, அடிக்கிற வெயிலுக்கு என்ன பண்ணுறது? வெயிலில் தான் அங்கே இங்கேன்னு ஆரம்பிக்கும், ஓடவும் ஒடியாரமுமா இருக்கா. அதுதான் எதுவும் சேரலை போல இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
எப்படி போனீங்க?
எல்லாம் ஏத்த விட்டு தம்பி தான். அந்த தம்பி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நான் தான் குறுந்தாடிக்காரன், பார்க்குற பார்வையே சரியில்லை அப்படி இப்படின்னு திட்டிக்கிட்டு கிடந்தேன். கடைசியில் அந்த பையன்தாங்க பிள்ளைக்கு உடம்பு முடியலன்னு ஆஸ்பத்திரியில் சேர்த்து இந்த காசு கட்டி மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்து பழம் அது இதுன்னு வாங்கி கொடுத்து எல்லாம் வாங்கி கொடுத்துச்சு. இந்தா வரும்போது கூட வாங்க நான் வீட்டில் விட்டுறேன்னுச்சு. அப்புறம் இல்லைப்பா வேண்டானோனையும் சரி அப்புறம் ஆட்டோலாம் பிடிச்சிட்டு வந்து கொடுத்து இப்போ தான் வந்தோம்.
ஓ சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல பையன். சரி, எவ்வளோ செலவானுச்சோ காசை கொடுத்துரு சரியா?
அட காசு கொடுத்தேங்க. அந்த தம்பி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் கம்முன்னு இருங்க அப்படின்றுச்சு.
அவங்க அப்படி சொன்னாலும் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. பாவம், அவங்களுக்கும் 1008 கடன் இருக்கு. அவரே சொல்லிக்கிட்டு இருந்தாரு, வீட்டை வாங்கியாச்சுங்க, இவ்வளோ கடன் இருக்குங்க, பிள்ளைங்க கரை சேர்க்கணும் வைக்கணும் அப்படி இப்படின்லாம் ரொம்ப புலம்பிட்டு இருந்தாரு. காசை கொடுத்து விட்டுரு.
ஆ சரிங்க.
எப்பா கிளவி வெளியே போயிருச்சு. ஆத்தாடி ஆத்தி, எந்த ஊருக்காரின்னு தெரியல, என்ன கிளி கிளிக்கிறா. அம்மாடி அம்மா, வாயை திறந்தா மூட மாட்டேங்குது. லபா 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 லபான்னு கத்தியே சலிக்குது. என்னமோ இந்த வீட்டுல கோடி கோடியா உள்ள வச்சு பூட்டி இருக்க மாதிரியும், அதை என்னமோ நம்ம களவாண்டுட்டு போற மாதிரியும். ரோட்ல திரியும் போது கூட நிம்மதியா அவங்கிட்ட இவங்கிட்டன்னு கெஞ்சி கூத்தாடி பத்தஞ்சு வாங்கி நல்லா ஏத்திக்கிட்டு திரிஞ்சேன். இப்ப அதுக்கும் வழி இல்லாம போச்சு. மண்டை வேற காயுது, காலையில இருந்து உள்ளங்கை வேற அரிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு காசு வரும்னு எனக்கு சொன்னுச்சு, ஆனா எங்கிட்ட இருந்து வரும்னு தான் தெரியல. உண்டியல் நல்லா கனமா தான் இருக்குது. இதுல இருந்து காசு எடுத்துடலாமா? எப்படி எடுக்கிறது? பிளாஸ்டிக் உண்டியலாச்சு, ஏதோ பூட்டு திறக்கிற மாதிரி வைக்கிற மாதிரி இருந்தா கூட எடுத்துடலாம். இதுல எப்படி கத்திய விட்டா கீறி எடுக்க முடியும்? என்ன பண்றது இப்ப, என்ன பண்றது? இந்த வீட்டுல இருந்தாலும் பத்தஞ்சுக்கு புரோசனம் இல்லாம தான் இருக்கு. கிடைச்ச வரைக்கும் லாபம்னு சுருட்டிக்கிட்டு ஓடிடலாமா? உண்டியல்ல நல்ல வெயிட்டா தான் இருக்கு, இருக்கும் காசு, போவோம். வெளியே போனுச்சுங்க, வரத்துக்கு லேட்டாகும்னு நினைக்கிறேன். டேய் சரவணா, உன் காட்டுல மழை தான்டா. கிளவியோட சுருக்கு போய் கீழே கிடக்கு. எப்படியும் இதுல காசு பல்கா இருக்கும், எடுத்துக்கிட்டு ஓடிட வேண்டியதுதான். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, நல்ல வாயை சம்பாரிச்சது நார வாயை திங்க போறேன்னு காசை வாரி இறக்க தெரியாம காசை வாரி இறக்கிறான்.
ஏன்டா அடிச்ச?
ஆத்தாடி ஆத்தா ஆரம்பிச்சிட்டீங்களா?
அம்மா, இவன் வேணும்னே வந்து அடிக்கிறாமா.
டேய் அவளே தூங்கிட்டு இருந்தா விட வேண்டிதாண்டா, ஏன்டா?
அம்மா தூங்குறதான் தூங்குறா, உள்ள போய் தூங்க வேண்டியதானம்மா. அதை விட்டுவிட்டு கொரட்டை அடிச்சு தூங்குறாமா. இவனமா அம்பிட்டு கஷ்டப்பட்ட மாதிரி.
கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன். ஒழுங்கா ஓடி போயிரு சொல்லிவிட்டேன். அடிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இனிமேல கம்முன்னு அண்ணன்னு பார்க்க மாட்டேன், திருப்பிக்கிட்டு அடிச்சு போடுவேன். திருப்பி அடிக்கும் போது நான் யாருன்னு உனக்கு தெரியும் பாத்துக்க.
சரி சரி, உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன், வேண்டான போது நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏண்டா அப்ப அந்த காலையில அவகிட்ட குடுக்கலையா நீ?
கொஞ்சம் வேலைமா அதான் கொடுக்கல.
பாத்தியா என் பையன் எப்படி gift வாங்கிட்டு வந்திருக்கான்னு? என்னமோ வாங்கிட்டு வர கொடுக்க மாட்டான், ஆப்பு தான் வைப்பான் அப்படி இப்படின்னு.
உன் பையன் அப்படியே கோல்டு ரிங்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருவான் பாரு.
ஆ, கூல் ட்ரிங்க் அப்படி கிளிப்பாங்க. நீங்க அந்த அளவுக்குலாம் ஒர்த்து இல்லை, சரியா? போனா போதுன்னு கொடுக்குறேன், வாங்கிட்டு போ. இந்தா, சந்தோஷமா இரு.
அம்புட்டுன்னு கனமா இல்லை, பாப்போம் உள்ள என்ன இருக்குன்னு. ஏம்மா பேனா வாங்கிட்டு வந்திருக்காமா. இந்த பேனா தான் வாங்க முடியாம இருக்குதா? டேய், இந்த பேனாவை நீ ஏன் வச்சுக்க, கிப்பிட்டு கொடுக்குறான் நம்மளை கிப்பிட்டு.
ஏண்டி, அதுவே வாங்கிட்டு வந்து கொடுக்கறது பெரிய விஷயம். அவன் வேலைக்கு போகும்போது நீ என்னத்தை வாங்கி கொடுத்த?
ஏம்மா போய் போய் இந்த பேனா வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை போய் பெரிய விஷயமா நீ பேசிக்கிட்டு இருக்க.
ஏ லூசு, அது உனக்கு பிடிச்ச பெண்ணு, நல்லா பாரு.
ஆமா, எனக்கு பிடிச்சது தான். இருந்தாலும் நான் எதிர்பார்த்த மாதிரி பெருசா வாங்கி கொடுத்துருக்கலாம்.
நீ எப்ப இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்லு, பெருசா இந்த வீட்டை விட பெருசா வாங்கி கொடுக்குறேன்.
அம்மா, அப்பா அடிச்சுக்கிட்டு சாவுங்க சாமி. சீ, புள்ளைங்களா இதுங்க. அண்ணே யார் அண்ணே ஊருல ஒன்னாட்டம்.